ஆக்சுவலாக பார்த்தா திருமார்ஸ் வந்து கேஸ்ட் இது பார்க்குறாரு. ஆனால் சீமான் அப்படி இல்லை, தமிழர் மொட்டை தமிழர் பார்க்குறாரு. அவர் தான் சீமான். சீமான் கிரேட்.
ஆனா மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு திருமாவளவன், அது எப்படி பாக்குறீங்க?
ஆ அது வந்து ஒரேடியாக ஒழுத்த முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒழுத்த முடியும். ஆனால் ஒழிக்கணும் தான் நல்லது தான், மற்ற குடும்பம் நல்லது. அவர் சு திரும்ப சொன்னது கரெக்டு. ஆனால் ஒரேடியாக ஒழிச்சோம் வச்சுக்க நிறைய பேர் இறந்துருவாங்க.
சரி, நான் இப்போ வந்து சீமான் அதுக்கு அழைக்கவே இல்லை, அது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மது ஒழிப்பு மாநாடு சீமான் தான் அதிகமாக மது ஒழிப்பு பேசுறாரு.
ஆமாம்,
சீமானை கூப்பிடாம இருக்கிறது எப்படி நான் பாக்குறீங்க?
சீமான் கொடுக்குறனா இவங்க யாரும் மதிக்கலை, அவ்வளோதான்.
ஏன் நான் மதிக்கல சீமான் மட்டும்?
அவர் வந்து ஸ்ட்ரைட் அண்ட் ஃபார்வர்டு. சீமான் என்றவர் வந்து தனி ஒரு ஒரு மனிதன். நீ எனக்கு சப்போர்ட்டு வரணும், நீ எனக்கு சப்போர்ட்டு வரணும் அப்படிலாம் சொல்கிறதுலாம் இல்லை. எனக்கு என்ன தோணுதோ பேசுவேன், அதுதான் சீமான். சீமான் நெக்ஸ்ட்டு வந்து விஜய் கூட அலைன்ஸ் ஆகி கட்சியில் இறங்குறாரு.
சரி, நான் இப்போ ஒருவேளை ஏன் திருமா சீமான் அவங்க கூப்பிடாததுக்கு வேற என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
அப்படி சொல்ல போனால் இப்போது நம்ம மூணு பேருக்குள்ளேயே அதான் பிரச்சனை, கேஸ்ட் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை.
வாழ்த்துக்கள்,
ஜாதி ஒழிப்பு, ஓகேவா?
நன்றி.
எப்பவுமோ ஒரு மனுஷன் வந்து மனுஷன் ஜாதி பார்க்குறவன் தான் அவன் நல்லவன். உன் கட்சி உன் ஜாதி என் ஜாதி பார்க்குறோம் மனுஷனே இல்லை. ஓட்டு எல்லாம் தானே குத்துறான், ஓட்டு எல்லாம் சேர்ந்து தானே குத்துறாங்க, ஏன் ஜாதி பிரிக்கிற? அதுதான் சீமானோட கருத்து இதுதான்.